கழுத்து சதைகளை வலுப்படுத்தும் பயிற்சி. உங்கள் நெத்தியெல்லாம் கையில் அமுங்க, ப்ரெஸ் அமுங்கப்பா. இல்லைம்மா, கை அமுக்கக்கூடாது. உங்கள் நெத்தி வந்து ஏன் கையில் அமுக்கணும்? அந்த ஆமாம், அமுங்க, ப்ரெஸ்.
ஓ, நான் அழுத்தணுமா? ஓகே
ஹலோ சார், சொல்லுங்கள் சார், எண்டமால்ல இருந்து பேசுகிறீங்களா? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக உங்களுக்கு பிக் பாஸில் கலந்துக்கிறேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி பண்ணுற மாதிரி இப்படி பண்ணிவிட்டு இப்படி கடையை காட்டுங்க. நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு
சரி, அவங்க டைட்டில் வின்னர் சொல்கிறாங்க சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக வின் பண்ணுவோமா, அதுக்கு உண்டான நம்மளுக்கு அவ்வளோ குவாலிஃபிகேஷன்ஸும் இருக்குது.
அப்படியா?
கண்டிப்பாக.
என்ன இருக்குன்னு பிக் பாஸ் ஹவுஸ் பார்த்துருக்கீங்க? பிக் பாஸ் அது பார்த்துருக்கீங்களா?
ரொம்பலாம் பார்த்தது இல்லைம்மா, அது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ இப்போ சாப்பிட போகிறோம் அப்படின்னா ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் அவ்வளோதான். அந்த மாதிரி பார்த்தது தான்.
10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் பார்த்ததுலேயே இப்போ பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போகிற அளவுக்கு ஆயிட்டீங்க.
அவ்வளோ திறமைகள் இருக்குல்லம்மா நம்மளுக்கு.
சரி, இப்போ பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே போயிட்டீங்கன்னா திருப்பி வரும்போது நீங்கள் யாருன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவீங்க.
ஓய், ஹாப்பி பர்த்டே. உன்னை தேடி கண்டுபிடிக்க 27 வயசாயிருச்சு. ஸோ இனிமேல் என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது. ஸோ டக்குன்னு சொல்லிடுறேன், I love you. அவர்
அப்போ நீங்கள் வந்து விஜய் சாரோட இடத்த பிடிக்கிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கீங்க சினிமாவில். இப்போ வருது, அங்கே சண்டை வருது, கண்டிப்பாக வரும்.
ம் ம் அதுதான் டெஸ்ட்டுமா.
100 நாள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சண்டைகள் வரும். ஏன்னா ஒரு
நீங்கள் கேட்குறீங்கல்ல, அங்கே உள்ள பிரச்சனைகளை இவர் எப்படி சமாளிக்க போகிறாரு, அதுதான் மக்களுக்கு டெஸ்ட்.
சார் அங்கே போய் லவ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது?
இப்போ பிக் பாஸ்ல எதிர்பார்க்கலாம் உங்களை.
வைல்டு கார்டு என்ட்ரி எதிர்பார்ப்போமா?
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேம்மா.
ஓகே சார், இப்போ இன்டர்வியூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சார், எனக்கு ரொம்ப நேரமாக கழுத்து ரொம்ப வலிக்குது.
ம்
நீங்கள் வேறு பிசியோதெரபிஸ்ட், எனக்கு அதை சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாம்மா, நான் பிசியோதெரபி மருத்துவர் தான். நார்மலாக வந்து உங்களுக்கு கழுத்து வலிக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மசில் பேர் ட்ரபீஜியஸ்மா. எங்களுக்குள்ள ஒரு மசில்ஸ் இருக்கும்.
இங்கே
இந்த மசில், ஆமாம், இந்த மசில் பேர் ட்ரபீஜியஸ். சில ட்ரபீஜியஸ் ட்ரபீஜியஸ் இந்த இடத்துலப்பா ஒரு கட்டி மாதிரி வந்துக்கிறோம், ஒரு முடிச்சு மாதிரி.
ட்ரபீசியஸ். ஓகே. ஆ
ஓகேங்களா? முடிச்சு அப்படின்னா ட்ரிக்கர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த ட்ரிகர் பாயிண்ட் ரிலீஸ் பண்ணுவோம். ஒரு சிலருக்கு இந்த ட்ரபீஜியஸ் மசிலில் வீக்கமாக இருக்கும். அவங்களுக்குலாம் என்ன பண்ணுவோம், மசில் ரிலீசிங் டெக்னிக் பண்ணி ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? மசில் ரிலீசிங் டெக்னிக்லாம் பண்ணி அந்த பெயினை குறைச்சிருவோம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இதுக்கு பேர் சர்வைக்கல் ஸ்பைன் சொல்லுவோம். C1 C2 C3 அந்த சர்வைக்கல் ஸ்பைனை மேனுப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. இந்த மாதிரி எலும்புகளை அசைச்சு விடுவோம். ஓகேங்களா? ஸ்பைனல் மேனுப்புலேஷன் இந்த மாதிரி பண்ணுவோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்துட்டு மேனுப்புலேஷனாக எலும்புகளை அசைக்கும் பயிற்சி. மேனுப்புலேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவோம்னா நெக் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், கழுத்து சதைகளை வலுப்படுத்தும் பயிற்சி.
நெக்ஸ்ட் ஸ்ட்ரென்தனிங்.
எப்படி பண்ணுவோம் தெரியுமா?
இப்போ தமிழில் சொல்லுங்கள்.
கழுத்து சதைகளை வலுப்படுத்தும் பயிற்சி.
ஓகே.
உங்கள் நெத்தியெல்லாம் கையில் அமுங்க, ப்ரெஸ் அமுங்கப்பா. இல்லைம்மா, கை அமுக்கக்கூடாது. உங்கள் நெத்தி வந்து ஏன் கையில் அமுக்கணும்? அந்த ஆமாம், அமுங்க, ப்ரெஸ்.
ஓ, நான் அழுத்தணுமா? ஓகே.
1 2 3 4 5 விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணுறப்ப இங்கே மசில்ஸ்லாம் கண்ட்ராக்ட் ஆகுது பாருங்கள்.
ஆமாம்,
1 2 3 4 5 விட்டுருங்க. ப்ரெஸ்.
இப்படி தான் வந்து கழுத்து வலிலாம் சரி பண்ணுவீங்க. சும்மா இன்ஸ்டாகிராமில் ஏதோ பேருக்கு போட்டிருக்கேன்னு நினச்சேன், உண்மையிலேயே எனக்கு கழுத்து வலி சரியாயிடுச்சு. நீங்கள் உண்மையிலேயே பிசியோதெரபிஸ்ட் இப்போ நம்புகிறேன். சரி சார், இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போகலாம். சரி, இப்போது இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரீல்ஸ் வந்துட்டு இருக்கும். உங்களோட ப்ரொமோஷன் அதுக்கு மேலே இருக்குது. பிக் பாஸில் நீங்கள் தான் வர போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பிக் பாஸை பற்றி சொல்லுங்கள்.
உண்மையை சொல்ல வரேம்மா, எனக்கு ஆக்சுவலாக பிக் பாஸை பற்றி ஒரு ஐடியா கிடையாது. நான் என்னோட வேலையை ஆக்டிங் திறமையை மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க, உங்களை மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் Interview எடுக்கிறவங்க இவர் தான் தகுதியான ஆள்.
Interview எடுக்கிறவங்களாம் பொதுமக்கள்.
எல்லாருமே தான் சொல்ல வரேன்.
ஆ ஓகே.
Interview எடுக்கிறவங்க தான் என்னோட இருக்க தனித்திறமையை வந்து தூண்டி விட்டவங்களும், இவங்க இந்த இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும். நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இவர் போனார்னா நல்லா ஜாலியாக இருக்கும்.
யார் சார் சொன்னது அப்படி?
நிறைய யூடியூபர்ஸ் ஆமாம், நிறைய யூடியூபர்ஸ் Interview எடுக்கிறவங்க.
ம். எந்த யூடியூபர்ஸ்? அதாவது
அதாவது
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
நம்மளை நிறைய பேர் ஊக்கப்படுத்துவாங்க, நிறைய விஷயங்கள் பர்சனலாக சொல்லியிருப்பாங்க.
ம்.
அவங்கள கொண்டு போய் நம்ம ஒரு பொது வழியில் சொல்ல முடியாது இல்லையா?
சரி, இப்போ அவங்க நல்லதாக சொன்னாங்களா இல்லை கெட்டதாக சொன்னாங்களா பிக் பாஸ்?
அப்படி இல்லைம்மா, எல்லாருமே ஓப்பனாக சொல்ல வரேன். இப்போ நீங்களே என்ன Interview எடுக்கிறீங்கன்னா என் மேலே பிரியமாக தான் இருப்பீங்க.
ம்.
யாரும் நம்ம ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார்.
இதே மாதிரி அவங்களாம் நம்ம மேலே நல்ல எண்ணத்தில் தான் சொன்னதுமா. சார் நீங்கள் போனீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ் கலக்கட்டும்
சரி, எங்கே போனாலுமே நீங்கள் சொல்கிறீங்களா சார் பிக் பாஸ் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க?
அப்படி நான் சொல்லவே இல்லைம்மா.
சொல்லவே இல்லையா?
வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்வேன். நல்லா பாருங்க, மைக்கை வச்சு என்னை சுற்றி சுற்றி எல்லா பேரும் Interview எடுத்திருப்பாங்க.
வாய்ப்பு கிடைத்தா.
வாய்ப்பு கிடைத்தால் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுவேன். மக்கள்
வாய்ப்பு கிடைச்சிருச்சு சார். இப்போ பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து கால் வந்துருச்சு, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சும்மா கால் எடுங்க, ஃபோன் வருது இப்போ, நீங்களே பேசு.
ஹலோ சார், சொல்லுங்கள் சார், எண்டமால்லேருந்து பேசுகிறீங்களா? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக உங்களுக்கு பிக் பாஸில் கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டு வந்து நல்லபடியாக வந்து மக்களை மகிழ்விச்சு விஜய் டெலிவிஷனுக்கும் பொதுமக்களுக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுப்பேன் சார்.
சார் எவ்வளோ பேமெண்ட் எதிர்பார்க்குறீங்க கேளுங்க சார். ஃபோன் வருது, கேட்குறாங்க சார் ஃபோனில்.
வேணாமா, அது பேமெண்ட்டு அதெல்லாம் செகண்டரி. ஓகே, கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் மக்களை மகிழ்விக்கணும்.
ஆ.
இல்லைம்மா, ஓப்பனாக சொல்கிறேன், உங்களை மாதிரி நிறைய விஜேஸே சார், நீங்கள் வந்து வெல் எஜுகேட்டடு, ரொம்ப திறமையானவர், எதை எப்படி செய்யணும், எல்லா விதமான நாசுக்கான குணங்கள் இருக்கும், போனால் நீங்கள் தான் வின்னர்.
ம்
முதல்ல விஜேஸ் தான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ பொதுமக்கள்கிட்ட இருந்து பயங்கர எங்கே போனாலும் பிக் பாஸ் பிக் பாஸ் பண்ணுறதாம்மா.
ம்.
நேற்று கூட ஒரு விழா, கடை திறப்பு விழா, பெய்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேமா. அவங்க வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. அங்கே வந்து என்ன தெரியுமா சொன்னேன், பேச இல்லைம்மா இல்லைம்மா, பணம் வாங்கலைல்ல.
அதே பெய்ட் ப்ரொமோஷன் தானே சார்? ஆ.
நம்ம என்ன பண்ணுவோம், கடையை பற்றி நீங்கள் இங்கே வாங்குங்க, இங்கே துணிகளை வாங்க, இந்த ஆஃபர் வாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
விழாவிழா கலந்துக்கிட்டோம், அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தோம்.
ஏன் அப்படி சொல்ல மாட்டீங்க? ஒரு வேளை கடை நல்லா இல்லையோ?
அப்படி இல்லைப்பா, நம்மளை ரசிக்கிற மக்கள் மத்தியில் விளம்பரத்தை திணிக்கக்கூடாது, இது அநாகரிகம்.
ஆ சார், நல்ல விளம்பரத்தை திணிக்கலாமே, அது அதுவுமே பண்ணக்கூடாதுன்றீங்க.
அதுவுமே பண்ணக்கூடாதுமா. அதாவது நீங்கள் என் மேலே பிரியமாக இருக்கிறீங்கன்றதுக்காக உங்ககிட்ட ஒரு விஷயங்களை நான் திணிக்கக்கூடாது, அது வந்து ஒரு நாகரிகம் கிடையாது.
ம் ம். இப்போ ஆனால் நீங்கள் எல்லா இன்டர்வியூலையும் போனால் நீங்கள் பிசியோதெரபிஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்போ அதுவே ஒரு ப்ரொமோஷன் தானே?
பிசியோதெரபி துறைன்றது உங்களுக்கு மருத்துவத்துறையில், இதால் 4 பேர் பயனடைகிறாங்க, ஓகேங்களா?
ம்.
ஸோ என் திறமையினால, என் தனிப்பட்ட விதத்தினால என் துறையை நான் ஃபேமஸ் பண்ணுறேன். இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கேன்னா என்னை பற்றி நான் கூவுவேன், அது மார்க்கெட்டிங் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தவங்களோட இதை வந்து பெய்டு ப்ரொமோஷன், அதுதான் அநாகரிகம்.
ஒரு நல்ல டாக்டர் இருக்கார் சார், அப்போ அவங்களுக்காக நீங்கள் ப்ரொமோட் பண்ண மாட்டீங்களா?
அது வந்து என்னென்னா புது வழியில் பண்ண மாட்டேமா. சோசியல் மீடியாவில் வந்து விளம்பரம் திணிக்கக்கூடாது இல்லையா? நேற்று ஒரு கடைக்கு போனேன், கெஸ்ட்டாக போனேன். கெஸ்ட்டாக போயிட்டு இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் தான் சொன்னேன்.
ம்.
அதில் கூட சொன்னாங்க, நீங்கள் அந்த இது இருக்கு இல்லையா தர்பூசணி படம், ஒருத்தவங்க சொன்னாங்க இப்படி பண்ணுற மாதிரி இப்படி பண்ணிவிட்டு இப்படி கடையை காட்டுங்க. நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், அது ப்ரொமோஷன் ஆகும்.
ஓகே, ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டா கெஸ்ட்டாக மட்டும் தான் போவீங்க.
வா கெஸ்ட்டாக போவோம், வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம், அது தப்பு கிடையாதுமா.
இப்போ பிக் பாஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லா பக்கமும் இவர் பிக் பாஸ் குள்ளே போனார்னா இவர் தான் டைட்டில் வின்னரு, நல்லா வந்து ஒரு
சரி, அவங்க டைட்டில் வின்னர் சொல்கிறாங்க சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக வின் பண்ணுவோமா. அதுக்கு உண்டான நம்மளுக்கு அவ்வளோ குவாலிஃபிகேஷன்ஸும் இருக்குது கண்டிப்பாக.
அப்படியா? என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க
இல்லைம்மா, இப்போ நம்ம வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததில்ல, 150 சேனலுக்கு மேலே Interview கிராஸ் பண்ணிட்டோம்.
சார்? உள்ளே போனால் சண்டை போடணும். ம்
நம்ம பார்க்காத ஆங்கர் கிடையாது, போகாத சேனல் கிடையாது, பார்க்காத நபர்கள் கிடையாது.
ம் ம்.
அதுக்கும் அப்படி கிடையாதுமா.
அப்போ சண்டை போட்டிருக்கீங்க நிறைய சேனலில்.
தேவையான நேரங்களில் தேவைப்பட்ட நேரங்களில் சண்டை போடுவோம்.
சரி,
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நம்ம யூடியூப் நம்பர் வந்து பிசியோதெரபி துறையை பற்றி தவறாக பேசினார்.
ஓகே.
நீங்களே பார்த்துருப்பீங்க, லெஃப்ட் ரைட்னு வாங்கி விட்டேன். நடிகர் சதீஷ் அண்ணா கூட சொல்லியிருந்தார், தேவையான இடத்துக்கு தேவையான நேரத்தில் பொங்கி எழுதணும். அதையுமே என்ன ஆச்சுன்னா ஒரு லெவலுக்கு மேலே அவருமே கண்டிப்பாக அவர் பண்ண தப்ப உணர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே நானும் விட்டுட்டேன்.
ம்.
அப்போ எந்த இடத்துல பொங்கி எழுவணுமோ அந்த இடத்துல தேவையான நேரங்களில் பொங்கி எழுவோமா. எதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் நாசுக்கான முறை இருக்குது. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கல்வி. பிசியோதெரபி மருத்துவர்ன்றது நாங்கள் பலதரப்பட்ட மக்களை, என்னோட கல்வியே எனக்கு ஒரு பெரிய பலமா அந்த மெச்சூரிட்டியை கொடுக்குது.
பெரிய பலம். இப்போ படிக்காதவங்களாம் மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஏன் படிக்காதவங்களுமே நிறைய புத்திசாலிகள் இருக்காங்க. நான் நிறைய பேர் சிகிச்சை அளிக்கிறேன் இல்லையா?
பிக் பாஸ் ஹவுஸ் போனவங்க எல்லாரையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ம்.
ஸோ இப்போ ஃபேமாக இருக்கவங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம். பிக் பாஸ் ஹவுஸ் போயிட்டு இவங்க ட்ரெண்டாக இருக்காங்க, இவங்க வந்து பயங்கர ரீச் அப்படின்னு.
அப்படிலாம் நான் யாரையும் ஃபாலோ பண்ணதில்லம்மா. நான் அதிகமாக டிவியும் பார்க்க மாட்டேன், படமும் பார்க்க மாட்டேன்,
டிவி பார்க்க மாட்டீங்க. பிக் பாஸ் ஹவுஸ் பார்த்துருக்கீங்க? பிக் பாஸ் அது பார்த்துருக்கீங்களா?
ரொம்பலாம் பார்த்தது இல்லைம்மா. அது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ இப்போ சாப்பிட போகிறோம் அப்படின்னா ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு 10 minutes 5 minutes அவ்வளோதான், அந்த மாதிரி பார்த்தது தான்.
10 minutes 5 minutes பார்த்ததுலேயே இப்போ பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போகிற அளவுக்கு ஆகிட்டீங்க.
அவ்வளோ திறமைகள் இருக்குல்லம்மா நம்மளுக்கு.
சரி, இப்போ பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே போயிட்டீங்கன்னா திருப்பி வரும்போது நீங்கள் யாருன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டீங்க சார்.
அப்படிலாம் இல்லைம்மா.
அப்படி தானே இப்போ நிறைய பேர் ஆச்சு.
ஓப்பனஸ்
ஓவியா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டில் இருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு படம்கூட உங்களுக்கு.
அப்படி இல்லைம்மா. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு நடிப்பு திறமை. நம்மளோட நடிப்பு திறமைனால நாளுக்கு நாள் அசுர வளர்ச்சியை தான் நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ பிக் பாஸ் ஹவுஸில் எல்லாருமே நடிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
அப்படி சொல்ல வரலாமா, பிக் பாஸ் ஹவுஸில் நடிக்கிறாங்கன்னு சொல்ல வரல.
ஆ.
எனக்கு நடிப்பு திறமை இருக்கனால மக்கள் மத்தியில் என்னோட நடிப்பு திறமை நங்கூரம் பதிஞ்ச மாதிரி நல்லா ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஸோ நாளுக்கு நாள் வளர்ச்சிகள் அதிகமாகிக்கிட்டு போயதே தவிர ஒவ்வொருத்தவங்களோட இண்டிவிஜுவல் அடி பொறுத்து இருக்குமா.
ம் ம்.
அவங்க வளர்ச்சி அடையிறதும், ஒரு ட்ரெண்டோட போகிறதும், உள்ளுக்குள்ளே போகிறதும், காணாமல் போகிறதும், அது every depends upon the individual, ஒரு தனிப்பட்ட நபரோட பட்டது.
ஆனால் அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒரிஜினலாக தானே சார் இருக்கணும். கண்டிப்பாக வந்து கோவம் வரும், கண்டிப்பாக வந்து எல்லாமே இருக்கும்ல.
இப்பயும் நம்ம ஒரிஜினலாக தானே இருக்கும். இப்போ Interviews எடுக்கிறாங்க, நான் எந்த இடத்துலையுமே ஸ்கிரிப்டுக்கு ஒத்துக்கிறவே மாட்டேன். அதே மாதிரி போய் பிக் பாஸ்லையும் இயற்கையான குணத்தையே மக்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக ரசிக்கிறாங்கம்மா.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்ட் பண்ணி காமிங்க சார்.
அவங்களுக்காக என்ன ஆக்ட் பண்ணுறது, அதே சீனியை பண்ணிடுவோம். ஓய் ஹாப்பி பர்த்டே, உன்னை தேடி கண்டுபிடிக்க 27 வயசு ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது. ஸோ டக்குன்னு சொல்லிடுறேன், I love you.
பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணது கமல் சார்.
ம்.
இப்போ விஜய் சேதுபதி பண்ண போறாரு.
ம்.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும்மா. ஏன்னா விஜய் டெலிவிஷன்றவங்க அவங்க ரொம்ப பெரிய பெரிய புத்திசாலிகள் தான் அதில் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் யாரை அப்பாயின்மெண்ட் பண்ணால் அது சூடு பிடிக்கும் அப்படின்றது.
ம்
கமல் சாருக்கு அப்புறம் இவர் விஜய் சேதுபதி சாரும் அவர் ஒரு செல்வாக்கான ஒரு நபர் தானே. ஸோ அவர் வந்து போட்டாங்கன்னா அந்த பிக் பாஸ் வந்து ரொம்ப சூடு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் சார், நீங்கள் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போகணுன்னு ஆசை இருக்குது உங்களுக்கு?
ம். கண்டிப்பாம்மா.
கண்டிப்பாக இருக்குது.
ம்.
சார், நீங்கள் ஆல்ரெடி ட்ரெண்டிங்கில் தான் இருக்கீங்க. பிக் பாஸில் வந்து பார்த்தீங்க போகிறவங்களாம் ஆல்ரெடி ட்ரெண்ட் அவுட் ஆனவங்க, ஸோ வாய்ப்பே கிடைக்கல அப்படின்றவங்க தான் பிக் பாஸ் ஹவுஸ்க்குலாம் போவாங்க.
ம்.
நீங்கள் எதுக்காக போகிறீங்க? ம் ம்
அதாவது மக்கள் வந்து நம்மளோட திறமைகளையும் குணநலன்களையும் ரசிக்கிறாங்க.
ம்
நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே போனாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டும்.
ம்
ஓகே, இவர் வந்து எந்த ஒரு செட்டப் இல்லாமல் இதுக்குள்ளே அவர் எப்படி இருக்கார், நம்மளுக்குன்னே ஒரு தனியாக கூட்டம் வரும். ஸோ மக்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுனால தப்பு கிடையாது இல்லையா?
அங்கே போயிட்டு ட்ரிகர் ஆகுறீங்க, பயங்கரமாக உங்களை ட்ரிகர் பண்ணி டென்ஷன் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பரணி ஃபஸ்ட் எபிசோட் பார்த்தீங்களா? சீசன் பார்த்துருக்கீங்களா?
ம்.
பரணி ஒருத்தர் அவரே சண்டைலாம் போட்டு வெளியே வந்துட்டார்.
பார்த்து
அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா
அப்படி நடக்காதுமா.
வெளியே வந்தால் மக்களுக்கு உங்களை பிடிக்கவே இல்லை சார்.
ஒரு விஷயம் நம்ம எந்த ஒரு இடத்துல போனாலும் அவங்களுக்கு பழகிக்கிட்டே இருக்க தான் தோணும்.
ஆ ம்
<laughs> கடைசியில் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா கவலைப்படுவாங்க.
சார், யாரோ சண்டை போடுறாங்க சார், செம்ம சண்டை, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்லுவீங்க?
தேவையில்லாமல் நம்ம அப்படி பண்ண மாட்டோம்லப்பா.
இல்லை சார், கண்டிப்பாக வரும்.
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருக்கிறது புத்திசாலித்தனம்.
ம் ம்
மேக்ஸிமம் சண்டைகளை அவாய்ட், அதையும் மீறி வந்தால் தான் நம்ம என்னன்னு கேள்வி கேட்க போகிறோம்.
ம் இப்போ வருது, அங்கே சண்டை வருது, கண்டிப்பாக வரும்.
நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கிற வேண்டியது தானே. ம்.
100 நாள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சண்டைகள் வரும்.
ம்.
ஏன்னா ஒரு ம் ம்
அதுதான் டெஸ்ட்டுமா. நீங்கள் கேட்குறீங்கல்ல, அங்கே உள்ள பிரச்சனைகளை இவர் எப்படி சமாளிக்க போகிறாரு, அதுதான் மக்களுக்கு டெஸ்ட்டு.
சார், அங்கே போய் லவ் ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுவீங்க?
லவ் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது?
வா, முகத்தில் சிரிப்பா பாரியா அவருக்கு.
<laughs> நல்ல குணநலன்கள், நல்ல கலாச்சாரம், நல்ல ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்ல.
ம்
அதனால என்ன இருக்குது?
சார், இப்போ இடையில கூட விஜய் அங்கிள் சொன்னீங்களே.
காதலுக்கு மரியாதை படம் வந்துச்சு இல்லையா?
ஓகே.
அது நான் தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிற அப்போவே வந்துருச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அப்போ அந்த படம் ப்ரொடியூசர் சங்கிலி முருகன் வந்து எனக்கு பெரிய பையன், எங்களுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம்.
ம் ம் பரவாயில்ல சார்.
ம்.
அப்போ அவர் வந்து உங்களுக்கு அங்கிள் தான் சார்?
இப்படிலாம் சொல்லலாமா?
நீங்கள் தான் சொன்னீங்க.
ஏதோ ஒரு தடவை ஒரு ஆங்கர் கேட்டார் விஜய் சார்னு யதார்த்தமாக வந்துச்சு. ஸோ அதே அவங்க பிடிச்சிட்டாங்க. அதனால் ஒன்றும் இல்லைப்பா. அவர்
அப்போ நீங்கள் வந்து விஜய் சாரோட இடத்த பிடிக்கிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கீங்க சினிமாவில்.
அப்படி இல்லைம்மா, நம்மளுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு
ம் சார், இப்போ 2024 பிக் பாஸ் போனால் நீங்கள் தான் ஜெயிப்பேன்றீங்க. அக்டோபரில் பிக் பாஸ் வந்து லான்ச் ஆக போகுது. ஸோ எல்லாருமே எடுத்து முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 50 டேஸ்க்கு அப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரின்னு ஒன்று இருக்குது, அதில் எதிர்பார்க்கலாம் உங்களை?
வைல்டு கார்டு என்ட்ரி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்கப்பா. எனிவே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஸோ மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தான் விஜய் டிவி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆல்ரெடி எனக்குமே நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்கப்பா, சும்மா சொல்லக்கூடாது. விஜய் டிவி வந்து நம்மளுக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுத்து நம்மளோட திறமைகளை பொதுமக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு நிறுவனம். கண்டிப்பாக வைல்டு கார்டு என்ட்ரியில் நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடைக்குன்னு நம்புகிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அப்போ பிக் பாஸில் எதிர்பார்க்கலாம் உங்களை.
வைல்டு கார்டு என்ட்ரி எதிர்பார்ப்போமா? நானும் எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ தான் சார் உண்மையை சொல்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஆனால் மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்.
அப்படி இல்லை,
இப்போ தான் உண்மையை சொல்கிறீங்க.
காலம் வராதப்பா.
மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள். நீங்களே ஒரு ரிவ்யூ மாதிரி வச்சு பாருங்கள். பப்ளிக் ரிவ்யூக்கு திவாகர் பிக் பாஸ் போகலாமா வேணாமா, அடுத்த ஒரு இதாக வச்சு பாருங்கள்.
ம்
மக்களோட தீர்ப்பை நீங்களே பார்ப்பீங்க.
ஓகே, அப்போ நம்ம போய் கேட்குறோம் லைவாக.
ம் ம்.
ஓகே சார், நன்றிகள் உங்கள் நேரத்துக்கு.
நன்றி.